அனைவருக்கும் வணக்கம். அக்ஷய திருதியை எவ்வளோ அருமையான நாளாக கருதப்படுதோ, அதாவது அன்னைக்கு நம்ம எந்த பொருளை வாங்கினாலும் அது பல மடங்கு பெருகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கோ, அதற்கு சமமான ஒரு நாள் தான் இந்த ஆடிப்பெருக்குங்கிறது. ஏன்னா அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே பல மடங்கு நன்மையில முடியும், இல்லை பல மடங்காக பெருகும் அப்படிங்கறதுனால தான் ஆடிப்பெருக்கு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கா. ஆமா, இந்த ஆடி மாசத்துலதான் எதுவுமே நல்ல நாள் கிடையாதே, நல்ல விசேஷங்கள் எதுவுமே பண்ண மாட்டோமே, அம்மனை வழிபடுறது மட்டும்தானே பண்ணணும்னு சொன்னோம். ஆனா இப்ப நல்ல காரியம் பண்ணலாம்னு சொல்றது, இந்த கேள்வி எல்லாருடைய மனசுலயும் வரும். ஆனா ஆடி மாசத்துல கல்யாணமோ இல்ல காது குத்தோ இல்ல சீமந்தமோ இந்த மாதிரி விசேஷங்கள் பண்ணலைனாலும் அதை ஆரம்பிக்கக்கூடிய, அதாவது அதற்கு தேதி குறிக்கக்கூடிய, இல்லைன்னா அதற்கு ஒரு டோக்கன் அட்வான்ஸ்ன்னு சொல்லுவாள்ல, அந்த மாதிரி ஒரு வெத்தலை பாக்கு மாத்திக்கிறதோ இந்த மாதிரி விசேஷங்கள் எல்லாம் பண்ணினா அந்த காரியம் தடங்கல் இல்லாம முடியும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். அதை இந்த அளவும் பண்ணிட்டு இருக்கோம். அது ஒரு விஷயம். அடுத்ததாக தீபாவளின்னா நம்மளுக்கு ஞாபகம் வர்றது என்னன்னா கங்கை தீர்த்தம். ஏன்னா எல்லா நீர்நிலைகளையும் நம்ம கங்கையா பாவிச்சு அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்றது வழக்கம். அதே மாதிரி ஆடிப்பெருக்கு அன்னைக்கு மிக முக்கியம் வாய்ந்ததா கருதப்படுறது காவிரி தாய். ஏன்னா எல்லா நீர்நிலைகளும் நிரம்பி இருக்கக்கூடியதுதான் இந்த ஆடி மாதம். அந்த நீர்நிலைகளில் எல்லாம் காவிரி தாயாக பாவிச்சு அவளுக்கு வழிபாடு பண்றது மிக சிறந்த பலனை தரும். அப்படி காவிரி தாய்க்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்கலாம். அதற்கு ஒரு முக்கியத்துவம், ஒரு சின்ன கதை கூட இருக்கு, அதையும் நான் சொல்றேன். திருச்சேறை, அதாவது தஞ்சாவூர்ல திருச்சேறை அப்படிங்கிற திருத்தலத்துல சாரநாத பெருமாள் கோயில் இருக்கு. அங்க பார்த்தேன்னா அஞ்சு நாச்சியார்கள்ல ஒருத்தியா காவிரி தாய் இருக்கா. என்ன காரணம்னா அங்கே அவ வந்து தபஸ் பண்ணி தவம் இருந்து கங்கைக்கு சமமான புண்ணியங்களை பெற்றிருக்கா. அதனால அந்த பெருமாள் கோயில்ல அஞ்சு நாச்சியார்கள்ல ஒருத்தியா காவிரி தாயை வழிபடுறதும் ஆடி பெருக்கு அன்னைக்கு அவளுக்கு விசேஷமான பூஜைகளும் ஆராதனைகளும் இன்றளவும் நடந்துகிட்டு இருக்கு. அதே மாதிரிதான் ஸ்ரீ ரங்கநாதர் கோவில்ல பெருமாள் காவிரி கரை ஓரத்துல அவளை பார்க்கறதுக்காக எழுந்தருளுவார்.
ஆடி மாசத்துல காவிரி தாய் கருவுற்று இருக்கிறதா ஒரு ஐதீகம். அதனால் தன்னுடைய தங்கையை பார்க்க வரும்போது ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் சீர்வரிசை கொண்டு வருவார். புடவை, திருமாங்கல்யம், வெற்றிலை பாக்கு, பழங்கள் எல்லாம் கொண்டு வந்து.
இருக்கிறது ஒரு பெரிய வைபவமா அங்க நடத்தப்படுறது. எத்தனையோ லட்சக்கணக்கான மக்கள் அந்த வைபவத்தை பார்க்கறதுக்கு கூடுறான்னு சொல்லலாம். அவ்வளோ பெருமை வாய்ந்ததா காவிரி தாயை மதிக்கிறோம். இன்னும் சில பேருக்கு எண்ணம் என்னன்னா, காவிரி கரையோரமா இருக்கிற மக்களுக்கு தான் இந்த வழிபாட்டு முறைகள் எல்லாம் நமக்கு கிடையாது அப்படின்னு தவறான ஒரு கருத்து இருக்கு. அப்படி கிடையாது. இந்த நாளை நமக்கு நம்மளுக்கு ஒரு பெரிய சிறந்த வாய்ப்பா பயன்படுத்தி நம்ம முன்னேறணுங்கிறதுக்காக தான் இந்த ஆடி மாதத்துல இந்த ஆடிப்பெருக்கு வருது.
ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு சொல்றா. விவசாயிகளுக்கு நீர்நிலைகளும் மண்ணும் மட்டும்தான் மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா விவசாயத்திற்கு இரண்டு கண்களாக மதிக்கப்படுறது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். ஸோ இதுல நீர்நிலைகள்ல தண்ணி இருந்தாதான் விவசாயமே பண்ண முடியும். அதனால ஆடி மாசத்துல அவ விதைச்சானா தை மாசத்துல அறுவடை மகசூல் எடுத்துடலாம், லாபம் வந்துடும், தண்ணிக்கு சாமம் இருக்காது அப்படிங்கிற நம்பிக்கை இன்றளவும் இருக்கு. அதை இன்றளவும் நம்ம வந்து பின்பற்றிட்டு தான் இருக்கோம் தமிழர்கள் அப்படின்னு சொல்லலாம். இப்படி விசேஷமான இந்த நாள் இப்படி இருக்கு. ஆனா ஒரு விஷயம் இன்னும் புரியல, இந்த ஆடி மாசத்துக்கு ஏன் இவ்வளோ பெரிய ஒரு விசேஷமா நம்ம கொண்டாடுறோம் அப்படிங்கிற இன்னும் சில சந்தேகமான கேள்விகள் சிலர் இடத்துல இருந்து வருது. எப்படி இது அப்படின்னு. இது இயற்கை சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் கூட அடங்கியிருக்கு. என்ன அப்படின்னா, சூரியன் ஜலராசியான சந்திரனுடைய வீடான கடகத்திற்கு, ராசியான கடகத்திற்கு ஒரு மாசமா வந்து உட்கார்ற இந்த மாசம்தான் ஆடி மாசம். அதாவது சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா அமாவாசைன்னு சொல்றோம் இல்லையா? அதனாலதான் இந்த ஆடியில அமாவாசைக்கு அவ்வளோ சிறப்பு. அதை நம்ம பித்ருக்களுக்காக பயன்படுத்தணும்னு சொல்றான். ஏன்னா இந்த இரண்டுமே சேர்ந்ததுன்னா உலகத்தினுடைய இரண்டு கண்கள், மாதா பிதாவா நம்ம மதிக்கிறது இந்த சூரியனும் சந்திரனும். சோ இந்த இரண்டுமே சேரும்போது அந்த சூரியன் ஒரு மாசம் அந்த ஜலராசியான கடகத்துல வந்து உட்கார்ந்துக்காரு. அப் அங்கே பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, அது வந்து சனியினுடைய நட்சத்திரம். ஆனா அதுக்கு அதிபதி யாரு அப்படின்னா குரு பகவான், தேவகுரு இருக்கார் இல்லையா அவர். அதனால அந்த நட்சத்திரத்துல இருக்கும்போது அவர் ஒண்ணுமே பண்ண மாட்டார். சூரியன் அமைதியா சமத்தா உட்காந்துருப்பார். அந்த நட்சத்திரத்திலிருந்து ஆஹ் ஆயில்ய நட்சத்திரம், பூசத்திலிருந்து ஆயில்யத்திற்கு மாறக்கூடிய அந்த நாள் தான் ஆடி பதினெட்டு. அதனாலதான் அதுல எல்லாமே பண்ணலாம்னு சொல்றான். அது மாறும்போது புதன், புதனுடைய ஆஹ் இதுதான் நட்சத்திரம் தான் ஆயில்யம். அவருக்கு நட்பு கிரகம் சூரியனுக்கு. சூரியனும் புதனும் ஆஹ் நம்மளுடைய கட்டத்துல, அதாவது ஜாதக கட்டத்துல ஒன்னா இருந்தா அரசபோக வாழ்வுன்னு சொல்லுவான். புரியறது இல்லையா? சோ அந்த இரண்டும் சேரக்கூடிய அந்த நட்சத்திரமும் சூரியனும் சேரக்கூடிய அந்த நாள் தான் ஆடிப்பெருக்கா நம்ம கொண்டாடுறோம். சோ அன்னைக்கு நம்ம செய்யக்கூடியது எல்லாமே மிக சிறந்த பலனை கொடுக்கும் பிற்காலத்துல அப்படிங்கறனாலதான் அன்னைக்கு நம்ம நல்ல காரியத்தை பண்றோம். அதற்கு முத்தாய்ப்பா ஏதாவது ஒரு சின்ன காரியத்தை தொடங்கி வைக்கிறோம். புரியுறது இல்லையா? இப்படி இப்போ இதுல முக்கியமான இன்னும் சில பேர் கேட்பா, எந்தெந்த ராசிகளுக்கு வந்து இந்த ஆடிப்பெருக்கு மிகப்பெரிய அபரிதமான பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட இருக்கு. ஜலராசிகள் என்னென்ன அப்படின்னா கடகம், விருச்சிகம், மீனம். அது இல்லாம சந்திரன் உச்சமாகிற ரிஷப ராசிக்காரர்களும் இந்த நாள் அன்னைக்கு மறக்காம இந்த வழிபாட்டு முறையை பின்பற்றினா அவர்களுடைய வாழ்க்கையில அபரிமிதமான பலன்கள் கிடைக்கும்.
அப்ப எங்களுக்கெல்லாம் கிடைக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். எல்லாருக்கும் நன்மை உண்டு, ஆனா இவங்களுக்கு சிறந்த பலன்கள் கிடைக்கும், எதிர்பாராத நன்மைகளும் நடக்கும். அதனால மறக்காம இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக ஆடிப்பெருக்க மிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லுவேன் நான். அதுக்கு அடுத்ததா இந்த வழிபாட்டு முறையை எப்படி பண்ணணும் அப்படிங்கறத இப்ப நான் சொல்றேன். காலையில ஏர்லி மார்னிங் எந்திரிச்சிடணும். அதிகாலையில எந்திரிக்கிறது விசேஷமானது. அன்னைக்கு எந்திரிச்சு நம்ம குளிக்கணும். குளிக்கும் போது சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான மந்திரம் இருக்கு. அதை நான் உங்களுக்கு கடைசியில சொல்றேன். அதை நீங்க எழுதி வச்சுட்டு அதே மாதிரி சொல்லிட்டு குளிங்க. அதே மாதிரி குளிக்க போற தண்ணியில கொஞ்சோண்டு உப்பு, ஒரு துளி உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டு குளிச்சேன்னா நெகட்டிவ்ஸ் எல்லாம், நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய நெகட்டிவ்ஸ் எல்லாம் வெளியில போயிடும் அப்படிங்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் பல பேருக்கும். இருந்தாலும் சொல்றேன், கண்ணு பட்டிருந்தா அது கூட போயிடும். ஸோ அதையே நீங்க பண்ணிட்டேன்னா ரொம்ப சுத்தமாயிடுவோம். வந்ததுக்கப்புறம் சுவாமி ரூமுக்கு போறது. முதல் நாளே என்ன பண்ணணும்னா க்ளீன் பண்ணிடணும் வீடெல்லாம். அதெல்லாம் நான் சொல்லலை, நீங்க சொல்லலை, நான் செய்யலைன்னு எல்லாம் சொல்லக்கூடாது. முதல் நாளே எல்லாம் க்ளீன் பண்ணியெல்லாம் வச்சுங்க, சரியா? இது நான் வழிபாட்டு முறை மட்டும்தான் இப்போ சொல்ல போறேன். அப்புறம் போயிட்டு சுவாமிக்கு என்னெல்லாம் வைக்கலாம் அப்படின்னா, அன்னைக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் அஞ்சு பொருட்கள், மிக முக்கியமான பொருட்கள் வச்சு பூஜை பண்ண வேண்டியது நான் சொல்றேன். மஞ்சள், கல்லுப்பு, அரிசி, பருப்பு, வெல்லம் இல்லைன்னா சர்க்கரை. இந்த அஞ்சு பொருட்கள் கண்டிப்பாக வாங்கி வைக்கிறது நல்லது வீட்டில். ஏன்னா அது பல மடங்கு பெருகும், வறுமையை ஒழிக்கும் அப்படிங்கிறதுக்காக. புரியுறது இல்லையா? அதை செஞ்சிடணும். அதை வாங்கி வச்சுட்டு அதே மாதிரி இப்போ நம்ம குளிக்கும் போது என்ன பண்ணிடணுமோ அதே மாதிரி சின்னதாக ஒரு டம்ளரில் கொஞ்சோண்டு ஜலம் ஊற்றிட்டு அதில் மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சுட்டோன்னா அதுவும் நம்மளுக்கு பெருகணும் அப்படின்னு வேண்டிக்கணும் நம்ம மனசுக்குள்ளே. வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் விளக்கேற்றி வச்சுட்டு பிள்ளையார் பிடிக்கணும். மஞ்சத்தூள் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சோண்டு தண்ணியை தெளித்து பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கணும். அவர் தான் நம்மளுடைய எந்த பிரார்த்தனைகளையும் கடைசி வரைக்கும் வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்க்கக்கூடியவர். அப்புறம் நம்மளுடைய குரு இருக்கார் இல்லையா, அவரையும் மனசுக்குள்ள தியானிச்சுங்கோ. ஏன்னா அவருடைய பார்வை கோடி நன்மைன்னு சொல்லுவா, புரியுறது இல்லையா? அதனால ஸோ அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா இதையும் வச்சுட்டு நேவேத்தியமாக ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைக்கணும் கண்டிப்பாக. அந்த நாள் இனி இனிமையாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பண்ணப்படுறது. ஸோ இனிப்பு பலகாரம் ஏதாவது ஒன்று அங்கே வச்சு நம்ம சுவாமியை வேண்டிண்டு அன்னைக்கு வந்து தாலி சரடு மாத்திரவாளா இருந்தா, விருப்பம் இருந்தா, புதுசா கல்யாணமானவா அதை பெருக்கணுங்கிறதாக பிரிச்சு கட்டுவா. சிலவா ரொம்ப வயசானவா ஹஸ்பண்ட்டை கொடுத்து கட்டிப்பா. சிலவா இல்லைன்னா தாலியில நான் சரடு மட்டும் மாத்துறேன்னு சொல்லி மாத்துவா. இது எல்லாமே வந்து முகூர்த்த நேரம் என்னன்னு நான் அப்புறமா சொல்றேன். ஓகே, உங்களுக்கு இதை செய்ய வேண்டிய டைம் நான் அப்புறமா சொல்றேன். வழிபாட்டு முறை மட்டும் இப்ப நான் சொல்றேன், சரியா? அதுக்கப்புறமா பிரார்த்தனை பண்ணிண்டு சுவாமியை வேண்டிண்டு மகாலட்சுமியை வேண்டிண்டு, ஏன்னா அம்மனுடைய திருவருள் கண்டிப்பா தேவை மா நம்ம மாங்கல்யம் பொண்டுகளுக்கு எல்லாருக்கும், அதனால சொல்றேன். ஸோ எல்லாரும் மகாலட்சுமியை வேண்டிண்டு அதுக்கு ஏதாவது மந்திரங்களை சொல்லிட்டு, உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியாதோ இல்லைன்னா போட்டு விடுங்களே, ஏகப்பட்ட மந்திரங்கள் இருக்குல்ல, அதை போட்டு மகாலட்சுமி ஸ்லோகங்களோ சொல்லிட்டு தாராளமா நீங்க பிரார்த்தனையை பண்ணலாம். ஓகே, அது முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம நீர்நிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு போறோம்.
நீர்நிலைகள் இருக்கிற இடத்துக்கு போய் பண்றது. சிலவங்களுக்கு எனக்கு நீர்நிலைகளெல்லாம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா, நான் சொன்ன முன்னாடி சொன்ன அத்தனை அந்த பொருளெல்லாம் அங்கேயே வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணிட்டு, யாராவது பக்கத்துல சுமங்கலிகள்லாம் இருந்தாங்கன்னா ஒரு அஞ்சு பேருக்கோ ஏழு பேருக்கோ ஒன்பது பேருக்கோ மாங்கல்ய பொருட்கள்லாம் இருக்கு இல்லையா, தாம்பூலம் வச்சு கொடுக்கறது. அதாவது வெத்தலை பாக்கு, அப்புறம் வந்து மஞ்சள் குங்குமம், சரடு, ரெண்டு வளையல், இதெல்லாம் வச்சு நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கொடுத்தா ரொம்ப விசேஷம். ஒரு பழமும் வச்சு கொடுக்கலாம், ஜாக்கெட் பீஸ் முடிஞ்சவா அதையும் வச்சு கொடுக்கலாம். இதெல்லாம் வீட்டில் பண்ணுறது. நான் இப்போ நான் வந்து வீட்லேயும் கும்பிட்டாச்சு, அதுக்கப்புறம் நான் நீர்நிலை இருக்கிற இடத்துக்கு போகிறேன், அங்கே போய் நாங்கள் கும்பிட போகிறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்துக்க வேண்டிய பொருளெல்லாம் இப்போ நான் சொல்கிறேன். முக்கியமாக சாதம், பலவிதமான சாதங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதில் தயிர் சாதம் கண்டிப்பாக வேணும். கலந்த சாதம் தான் எடுத்துகிட்டு போவோம் அங்கே போகும்போது. அதில் தயிர் சாதம் கண்டிப்பாக தேவை, அதை எடுத்துகிட்டு போகணும். ஓகே, ஒன்று. ரெண்டாவது எடுத்துகிட்டு போக வேண்டியது இந்த மாங்கல்ய பொருட்கள்லாம் நான் சொன்னேன் இல்லையா, அதோட சேர்த்து இன்னும் மூணு பொருட்கள்.
காதோலை.
கருகமணி எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் வந்து காப்பரிசி எடுத்துகிட்டு போகணும், அக்ஷதை, புஷ்பம், பூவு, இதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அங்கே நம்ம போய் அந்த பூஜா பொருட்கள் வைக்கிறதுக்கு மறக்காம விளக்கும் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா அங்கே போய் விளக்கேற்றி வைக்கிறதுக்கு அந்த நீர்நிலைகள் பக்கத்தில் விளக்கேற்றி வைக்கணும் கண்டிப்பாக. போனோன்னா ஒரு விளக்கு வேணும். அதனால ஒரு மண் விளக்கு, திரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுங்க, தீப்பெட்டி எல்லாமே. அப்புறம் பொண்டுகளுக்கு நீங்கள் அங்கே போய் யாருக்காவது மூத்த சுமங்கலிகளெல்லாம் வருவா, அவளுக்கு நீங்கள் ஏதாவது கொடுக்குறேன்னா அதையும் எடுத்துகிட்டு போயிடணும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே வச்சு நீங்கள் என்ன சக்கரை பொங்கலோ ஏதாவது இனிப்பு தான் அதெல்லாம் வச்சு வழிபடணும். நீங்கள் செலவா என்ன பண்ணுவா, இலையில என்ன பண்ணுவா, இந்த மாங்கல்ய பொருட்கள்லாம் வச்சுட்டு காவிரி தாயா நினைச்சுண்டு எந்த ஜலத்துல நீ இருக்கே அப்படின்னு சொல்லி அவள்கிட்ட சொல்லிட்டு என்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு நல்லதெல்லாம் சம்பவிக்கணும், எங்க வீட்டுல சுமங்க மங்கள காரியங்கள் எல்லாம் நடக்கணும்னு பிரார்த்திச்சுண்டு அந்த தண்ணியில விடுவா. விளக்கேத்தி வச்சுட்டு அந்த தண்ணியில ரொம்ப அழகா இருக்கும் அதெல்லாம் பாக்குறதுக்கு. நிறைய பேர் வந்து ஈவினிங் எல்லாம் பண்ணுவா. ஆக்சுவலா இது வந்து காலையிலேயே பண்ணி முடிச்சிடணும் இந்த சடங்கு. ஏன்னு அப்புறமா சொல்றேன். இதெல்லாம் கார்த்தாலேயே பண்ணிடணும் நீங்க, சரியா? அப்புறம் இந்த தாலியை பிரிச்சு கட்டுறது இதெல்லாம் கார்த்தாலேயே பண்ணணும். டைம் நான் சொல்றேன்னு சொல்லியிருக்கேன், மறக்க மாட்டேன், கண்டிப்பா சொல்லுவேன். இதெல்லாம் பண்ணிட்டு கண்டிப்பா பெரியவாள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிங்கோ. முக்கியமா கணவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்குங்கோ. செல்வா சொல்லுவா, ம் சரியா போச்சு அவர் இருந்தா தானே அப்படின்னு சொல்லுவா. அதனால கார்த்தாலே வாங்கிங்கோ, ரொம்ப நல்லது. ஏன்னா நம்மளை விட பெரியவர் தானே அவளும், அவளோட தான் அவ இத்தனை நாளா நம்மளை சகிச்சுட்டு இருக்கு இல்லையா, அதனால அவ காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது இந்த நாள்ல ரொம்ப சிறப்பானது. அவ மூலமாவே கயிறு வாங்கி கட்டிக்கிறதும் ரொம்ப ரொம்ப சிறப்பானது. அவ மூலமா குங்குமம் வச்சுக்கிறதும் ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த நல்ல நாள்ல அது தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு. சிலவாள்லாம் புதுசா கல்யாணம் ஆயிருப்பா, அவ என்ன பண்ணுவான்னா அவளோட மாலை போட்டுட்டு இருப்பா இல்லையா, அதை கொண்டு வந்து அந்த ஜலத்துல போட்டுட்டு எங்க தீர்க்க சுமங்கலியா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு வம்சம் விருத்தியாகணும்னு சொல்லிட்டு காவிரி தாயை பிரார்த்தனை பண்ணுப்பா. கல்யாணம் ஆகாத பொண்ணுகள் இருக்கா இல்லையா, அவள்லாம் வந்து எனக்கு வந்து கல்யாணம் நடக்கணும் சீக்கிரமான்னு சொல்லிட்டு காவிரி தாயை வணங்கிட்டு போவா. அதே மாதிரி ஆண்கள் கையில மஞ்சள் கயிறு கட்டிப்பா, அவளுக்கு ரொம்ப நல்லது, குருவினுடைய யோகம் கிடைக்கும்னு சொல்லுவா.
மஞ்சள் கயிறு கட்டிப்பா. ரொம்ப வயசான மூத்த சுமங்கலிகள் எல்லாம் ஹஸ்பண்டோட கையாலேயே சரடு கட்டிப்பா. ஏன்னா தீர்க்க சுமங்கலியா போய் சேரணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த நாள் வந்து முக்கியமா வம்சவிருத்தி, நம்மளுடைய தீர்க்க சுமங்கலித்தனம் இருக்கணுங்கிறதுக்காக, கல்யாணம் நடக்கலைன்னா சீக்கிரம் நடக்கணுங்கிறதுக்காக, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் இது ரொம்ப ரொம்ப அருமையான நாள். வீட்டில் எந்த பொருள் நீங்க இது தங்கமே வாங்கி வச்சாலும் பல மடங்கா பெருகுங்கிறதான் ஐதீகம். ஸோ எது முடியுமோ அதை வாங்க. ஐயோ என்னாலெல்லாம் வாங்க முடியாதுப்பான்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, கல்லுப்பு வாங்கி வைங்கோ, அதுதான் மிக சிறந்தது. ஏன்னா அதுல மகாலட்சுமி இருக்கா, அவளே வீட்டுக்கு வந்த மாதிரி அர்த்தம். அது மாதிரி எப்பவுமே உப்பு வாங்கும்போது எண்ணெய் கூடவே வாங்காதுங்கோ, ஒரு காலம் வாங்கக்கூடாது. இது சின்ன டிப்ஸ் நான் உங்களுக்கு தரேன். எப்பவுமே சரி, உப்பு வாங்கும்போது எண்ணெய் வாங்கவே கூடாது கூட. மறக்காம ஞாபகம் வச்சுக்கோ இந்த விஷயம், ஓகேவா? இப்போ இதெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு நீங்க அங்க பூஜை பண்ணிட்டு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பிரசாதத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கலாம். சரியா? இது ரொம்ப நல்ல பலனை தரும். அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துடலாம், ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம், அவ்வளவுதான். இதுக்கப்புறமா முக்கியமா நான் சொன்னேன் இல்லையா, எந்த டைம்ல பண்ணணும் அப்படிங்கிறது. அன்னைக்கு வந்து சனிக்கிழமை, ஆகஸ்ட் மூணுங்கிறது சனிக்கிழமை வருது. சரியா? நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் சதுர்தசி இருக்கு. அதுக்கப்புறமா அமாவாசை ஆரம்பிச்சிடுறது. நல்லா தெரியும், ஆடி அமாவாசை ஃபேமஸ், அதுவும் பித்ருக்களுக்கு பண்ண வேண்டியது. ஸோ நாலு நாற்பத்தஞ்சுக்கு அப்புறமா எந்த முகூர்த்தம் இருந்தாலும் அதுல நம்ம எதுவும் பண்ண மாட்டோம். புரியறது இல்லையா? பூஜையெல்லாம். அதுக்கு அப்போ நம்ம என்ன பண்ணணும், அப்போ ராகு காலம் யமகண்டம் பார்க்கணும். ராகு காலம் உங்களுக்கு ஒன்பதுலேருந்து பத்தரை வரைக்கும், ஓகேவா? யமகண்டம் வந்து ஒன்றையிலேருந்து மூணு. ஸோ இந்த டைம், அதுவும் ஏறு பொழுதுலேயே நீங்கள் தாலி மாத்துறதுன்னா அப்போவே மாற்றிடணும். தாலி கயிறெல்லாம் மாத்துறதுன்னா ஏறு பொழுதுல பன்னெண்டு மணிக்கு முன்னாடியே நீங்கள் முடிச்சிடணும். அப்படின்னு பார்த்தா நல்ல டைம் எப்படி இருக்குன்னு, எப்போ இருக்குது அப்படின்னா ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும் நல்ல டைம் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது முதல் நாளே எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். அடுத்த நாளைக்கு சுவாமி கும்பிட்டு மாத்துறதுன்னா ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்காலுக்குள்ள தாலி சடர் மாற்றிடணும், இல்லை தாலியை பெருக்கிக்கணும். புரிஞ்சுது இல்லையா? முகூர்த்தம் அந்த டைம் தான். என்ன காரணம்னா நாலு நாற்பத்தஞ்சு வரைக்கும் தான் த சதுர்தசி இருக்குது. அதுக்கப்புறம் அமாவாசை வந்துடுறது. அமாவாசை செய்ய மாட்டோம். அதே மாதிரி ஏழு பொழுது முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் கண்டிப்பாக தாலி சரடு மாற்றப்படாது. பன்னெண்டு மணிக்கு மேலே எந்த விதமான அந்த மாதிரி சுபமான காரியங்கள் பண்ண மாட்டோம். புரியுறது இல்லையா? முக்கியமா என்னெல்லாம் செய்யலாம் என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இப்போ நான் சொல்ல போறேன். செய்யறது ஓரளவுக்கு உங்களுக்கு இப்பவே புரிஞ்சிருக்கும் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு. ஸோ பண்றது இன்னொரு தடவையும் சொல்லிடுறேன். வாங்கக்கூடிய பொருட்கள் என்னென்னா, அன்னைக்கு வாங்கினா பல மடங்கு பெருகக்கூடிய பொருட்கள், கண்டிப்பா நம்மளுடைய வறுமையை தீர்க்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் முதல்லயே நான் சொல்லியிருக்கேன். அந்த பொருட்கள் எல்லாமே நீங்க வாங்கலாம். அடுத்ததா தங்கம், வெள்ளி, என்ன விதமான முக்கியமான விஷயங்கள் எல்லாம் தாராளமா வாங்கலாம். ஓகேவா? அடுத்ததாக அன்னதானம் தாராளமா எத்தனை பேருக்கு வேணுமானா அன்னதானம் பண்ணலாம். ரொம்ப சிறந்த பலனை தரும். இனிப்புகள் கண்டிப்பா இடம்பெறணும். சாப்பிட்ற பொருட்கள்ல கண்டிப்பா இனிப்புகள் இருக்கணும். இது முக்கியம். என்னெல்லாம் செய்யக்கூடாது எழுதி வச்சுக்கோங்க. முதல்ல கருப்பா எந்த துணியும் உடுத்தக்கூடாது. கருப்பு ஜாக்கெட் கூட போடக்கூடாது.
புரியறது இல்லையா? கருப்பு ரொம்ப அழகான கலர் தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கருப்பு அந்த நாளில் போடவே கூடாது. ரெண்டாவது, நெய் வெண்ணெய் இதெல்லாம் உருக்கவே கூடாது. ஏன்னா அதில் மகாலட்சுமி இருக்கான்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த நாள் அன்னைக்கு ஈவன் செவ்வாய் வெள்ளியில கூட வெண்ணெயோ நெய்யோ உருக்கப்படாது அப்படின்னு சொல்லுவா. அதை உருக்கி முதல் நாளே வச்சுட்டு அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த நாள் அன்னைக்கு வெண்ணெயோ நெய்யோ உருக்கிறது தப்பு, உருக்கி ஊற்றக்கூடாது. புரியுறது இல்லையா? ரெண்டு. மூணாவது, எந்த பொருளையும் கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கக்கூடாது. ரெண்டுமே கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது அந்த நாள் அன்னைக்கு. ஏன்னா இப்போ சில நகை எனக்கு கூட ஒரு நாள் போட்டுன்னு போயிட்டு வரேன், நோ, கொடுக்கப்படாது. அதே மாதிரி கொஞ்சம் பைசா வேணும், நான் கோயில் வரைக்கும் போகிறேன், அந்த நாள் அன்னைக்கு கொடுக்கப்படாது. முதல் நாளோ அடுத்த நாளோ எப்போ வேணால் கொடுத்துங்கோ, நோ ப்ராப்ளம். ஆனால் அந்த நாள் அன்னைக்கு கண்டிப்பாக இதெல்லாம் செய்யக்கூடாது. அப்புறம் கசப்பான உணவுகள் எதுவுமே சாப்பிடக்கூடாது. இனிப்புகள் தாராளமாக சாப்பிடலாம், ஆனால் கசப்பான பொருள் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் பண்ணவே கூடாத விஷயங்கள். ஸோ என்னென்ன பண்ணக்கூடாது ஞாபகம் வச்சுங்க. கருப்பு துணி உடுத்தக்கூடாது, வெண்ணெய் நெய் உருக்கக்கூடாது, கசப்பான பொருட்கள் சாப்பிடக்கூடாது, கடன் வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. ஸோ உங்களுக்கு இப்போ எல்லாமே புரிஞ்சிருக்கும். நல்ல நேரம், எந்தெந்த ராசிகள் பண்ணணும், எப்படியெல்லாம் வழிபாட்டு முறை பண்ணணும், எதனால் இதை நம்ம கொண்டாடுறோம், எங்கிருந்து இது ஆரம்பமாச்சு, எல்லா விஷயங்களும் இதில் சொல்லியாச்சு.
ஆ குளிக்கும்போது ஒரு மந்திரம், அதை நான் சொன்னேன் இல்லையா கடைசியில் சொல்கிறேன்னு சொல்லிட்டு. கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு. இன்னொரு தடவை சொல்கிறேன். கங்கேச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின் சந்நிதிம் குரு.
இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இத்தனை நதிகள்லேருந்தும் எனக்கு புண்ணிய தீர்த்தமாக நீங்கள்லாம் வந்து அனுகிரகம் பண்ணுங்கோ, என்னுடைய பாவங்கள் கரையட்டும். வேறு ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேளுங்கோ. ஓம்கார் ஜோதி சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்கோ. இனி வரப்போகிற நாட்களில் எந்த விதமான வழிபாட்டு முறைகள் நம்மளுக்கு ரொம்ப உகந்ததாக இருக்குங்கிறதெல்லாம் கண்டிப்பாக நம்ம சொல்லுவோம். ஸோ மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் ஆடிப்பெருக்கு திருநாள் வாழ்த்துக்கள். எல்லாம் பல்கி பெருக வாழ்த்துக்கள். மகாலட்சுமி கடாட்சம் அருளட்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.